தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பொது காலத்தின் முப்பத்தி மூன்றாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கின்றார், அரவணைக்கின்றார், இறை பராமரிப்போடு எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். பொது காலத்தின் முப்பத்தி மூன்றாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்களை உறுதிப்படுத்துகின்றார், திடப்படுத்துகின்றார். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை மூலம் தன்னிடம் எங்களை அழைத்துச் செல்லுகின்றார். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை எங்களுக்கு விடுதலை அளிக்கிறது. நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை இறைவனோடு வாழ அழைப்பு விடுக்கின்றது. நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை எல்லா கஷ்டங்கள், துன்பங்கள், இடர்பாடுகள் அனைத்திலும் இருந்து எங்களுக்கு விடுதலை அளிக்கின்றது, விடுதலை அளிக்கின்றது. இனி இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடிகளார் சொல்லுகின்றார். தெசலோனிக்கேயர்களுக்கு இரண்டாவது திருமுகத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே பதினோராவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது. உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது. முயற்சி. சோம்பேறிகளாக இராதீர்கள், முயற்சியோடு இறைவனுடைய பாதையிலே செல்லுங்கள். நம்பிக்கை அற்றவர்களாக இருக்காதீர்கள், நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு இறைவனுடைய பாதையிலே செல்லுங்கள். இவ்வாறு நாங்கள் வாழுகின்ற பொழுது, செல்லுகின்ற பொழுது ஆண்டவர் எங்களுக்கு வேண்டிய அருள் வளங்களை பொழிபவராக இருக்கின்றார். அருள் வளங்களை பொழிபவராக இருக்கின்றார். இந்த நற்செய்தி வாசகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுக்கு இரு நேர இருக்கின்ற அனைத்து இடர்பாடுகளையும், துன்பங்களையும், கஷ்டங்களையும், இன்னல்களையும் ஆண்டவர் நற்செய்தியின் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். எங்களுக்கு இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையில் என்னென்ன நடக்கின்றதோ அனைத்தையும் ஆண்டவர் எங்களுக்கு சொல்லி தருகின்றார், சொல்லி எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். ஆகவே எங்களுக்கு இன்னல்கள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும் அனைத்தையும் நாங்கள் தாங்கிக் கொள்ளவும் அனைத்திலிருந்தும் நாங்கள் விடுதலை பெற எங்களுக்கு ஒரே ஒரு வழி, நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையை வாழுவது. அந்த நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை தான் இறைவனுடைய வழியிலே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றது. இறைவனில் ஆணித்தரமாக நிலை நிற்க எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. பிரெஞ்சு புரட்சி காலகட்டத்திலே பல கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டார்கள்.
அவ்வாறு மறுதலிக்க முடியாதவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். இவ்வாறான சூழ்நிலையிலே ஒரு இளைஞன் கொல்லப்படுவதற்காக கொலைக்களத்திற்கு இழுத்துச் செல்லப்படுகின்றார். அவருடைய சொந்த ஊரிலே அவரை கொலை செய்வதற்காக இழுத்துச் செல்லுகின்றார்கள். அந்த வேளையிலே அந்த இளைஞனுடைய தந்தையை பார்த்து அங்கே நின்ற படை வீரர்கள் கேட்கிறார்கள், உன்னுடைய மகனை நாங்கள் கொல்லப் போகிறோம், கொல்லுவதற்காக இழுத்துச் சென்று கொண்டிருக்கிறோம், கடைசியாக உன்னுடைய மகனுடைய முகத்தை பார்க்க உனக்கு விருப்பம் இல்லையா என்று கேட்கின்றார்கள். அந்த தந்தை யார்தான், எந்த தந்தை தான் தன்னுடைய மகனுடைய முகத்தை பார்க்காமல் இருப்பார்? உடனே சொல்லுகின்றார், ஆமாம், என்னுடைய மகனுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும், கடைசி முறையாவது நான் என்னுடைய மகனுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசை கொள்ளுகின்றார். அந்த வேளையில் இந்த படைவீரர்கள் சொல்லுகிறார்கள், உன்னுடைய மகனுடைய முகத்தை பார்க்க வேண்டுமாக இருந்தால் ஒரு நிபந்தனை என்னவென்று சொல்லி சொன்னால், அவர்கள் அவருடைய கையிலே கோடாரியை கொடுத்து, அதோ அதிலே மரச்சிலுவை ஒன்று தெரிகின்றது, அந்த சிலுவையை இந்த கோடாரியால் இரண்டாக பிளக்க வேண்டும், கொத்தி அதை ரெண்டாக பிளக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகின்றார். தந்தையும் சரி, நான் என்னுடைய மகனுடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லி அந்த கோடாரியை எடுத்துக்கொண்டு சிலுவையை நோக்கி செல்லுகின்றார். சிலுவையை நோக்கி செல்ல அந்த தந்தை சிலுவை அருகிலே சென்ற பிற்பாடு அந்த கோடாரியை பக்கத்திலே வைத்துவிட்டு சிலுவையை முத்தி செய்கின்றார், சிலுவையை ஆராதித்து வணங்குகின்றார். இயேசுவில் பிரியமானவரே உறவுகளே, தன்னுடைய மகன் கொலைக்களத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகின்றார் என்று தெரிந்தும், தன்னுடைய மகன் கொல்லப்பட போகின்றார் என்று தெரிந்தும் இறை விசுவாசத்திலே அவர் வேரூன்றுகின்றார். மகனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையிலே அந்த சிலுவையை பிளந்திருக்கலாம். இல்லை, ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையினால் எனக்கு விசுவாசம் மட்டும் போதும், எனக்கு ஆண்டவர் மட்டும் போதும், ஆண்டவருடைய அன்பு போதும், ஆண்டவருடைய உறவு போதும் என்ற அந்த நம்பிக்கையிலே அவர் அந்த சிலுவையை வணங்குகின்றார். இப்படித்தான் இயேசுவில் பிரியமானவரை உறவுகளே, இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள். என் பலர் என் பெயரை வைத்துக்கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கிவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும் போது திகிலுறாதீர்கள். ஆனால் உடனே முடிவு வராது. நாட்டை எதிர்த்து நாடும், அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். இவை அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள்.
சிறையில் அடைப்பார்கள். ஆண்டவர் சொல்லுவது அப்படியே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்னதான் நேர்ந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்தாலும் இறை நம்பிக்கையிலே நாங்கள் வாழ வேண்டும். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே இறைவனை பார்த்து மன்றாடுவோம். எப்படிப்பட்ட இடர்பாடுகள், இன்னல்கள், வேதனைகள், சோதனைகள் எவைதான் எங்களை தாக்கினாலும், எவைதான் எங்களுடைய வாழ்க்கையை மூழ்கடித்தாலும் இறை நம்பிக்கை ஒன்றே எங்களை வாழ வைக்கின்றது. அந்த இறை நம்பிக்கையிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக, இறைவனுக்கு ஏற்ற உள்ளங்களாக, இறைவன் விரும்புகின்ற உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இறை நம்பிக்கையின் நம்பிக்கையாளர்களாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.